வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, உலக அதிசயத்துல 7 அதிசயத்துல இது 8வது அதிசயம். ஏன் அப்படி சொல்றேன்னு கேட்கலா? எப்பயுமே நம்ம பார்த்தீங்கன்னா திருவிழானா தான் ஆட்டுக்கறி எடுப்போம். இன்னைக்கு என்னன்னு தெரியல, ஸ்பெஷலாக எப்படியோ காலில் கையில் உளுந்து கெஞ்சி கெதறி. ஏன்னா போன வாரம் எங்கள் ஊரில் ஒரு கல்யாண வீடு இருந்தது. நான் வந்து கல்யாண வீட்டுக்கு மெயினாக வந்து ஆட்டுக்கறி சாப்பிட்றதுக்காகவே போக நினைப்பேன். உண்மையாகவே இது என்னடா இவ்வளோ கேவலமாக இருக்குன்னு நினச்சாலும் நீங்கள் நினச்சிக்கிறீங்க, கவலைப்பட மாட்டேன். ஏன்னா ஆட்டுக்கறி பார்த்தீங்கன்னா கிலோ 1000 ரூபாய்க்கு விற்கிறனால பெரும்பாலும் ஆட்டுக்கறிலாம் எடுக்க மாட்டோம். திருவிழா பெருவிழானா தான் எடுப்போம். அதனால கல்யாண வீட்டுக்கு போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்னைய பார்த்தாலும் கறியை வைக்க மாட்டாங்க. அதுதான் அதில் பெருத்த கொடுமையாக இருக்கும். பரவாயில்ல, எல்லாத்தையும் தொடச்சி போட்டு வந்துடுறது. இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலில் கையில் உளுந்து கெஞ்சி கெதறி நேற்று நாளைக்கு மட்டும் ஆட்டுக்கறி எடுத்து தாங்களே, எனக்கு சாப்பிடும் போல இருக்குன்னு சொல்லிட்டு கறி எடுத்து வந்திருக்காங்க. வெள்ளனையே போய் மரிதாஸ் வந்து சாயல்குடியில் எடுத்து வந்துட்டான். இன்னைக்கு இந்த ஆட்டுக்கறியை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலிக்கு வந்து 1 கிலோ ஆட்டுக்கறி காணாது. அதனால 2 கிலோ கோழிக்கறி எடுத்தாச்சு. அதை வந்து அப்பாவுக்கு சுக்கா வைக்கணுமா, மகனுக்கு வந்து பொரிக்கணுமா, நான் என்ன ஒண்ணு தெரியுமா, சும்மா குழம்பு பொடியை போட்டு வரட்டி விட்டு கொடுக்க போறேன். அவ்வளோதான், என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன்.
வெளுத்துருவேன்.
துவைக்கிறதுக்கு நிறைய துணி இருக்குது, அங்கே போய் வெளுத்து விடுங்க. என்ன அவங்க கறி சின்னாட்டு கறியோ
தெரியலையே. கறியை பார்த்துலாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு இல்லாமல் நம்ம பெரிய ஆள் கிடையாது.
கொழுப்பே காணோம் தெரியுமா? அது கொழுப்பு இருந்தாதான் கறி நல்லா இருக்கு. வாங்கும் போது கொழுப்பு போடுங்கன்னு சொல்லணும், அப்பதான் போடுவாங்க, ஏன்னா போட மாட்டாங்க.
அவன் சொல்லியிருப்பான் கொழுப்பு கம்மியாக போடுங்கண்ணே, என்ன சமைக்கிறவங்களுக்கு நிறைய கொழுப்பு இருக்குன்னு.
உங்களுக்கெல்லாம் கொழுப்பு இல்லை, எங்களுக்கு மட்டும் தான் இருக்கு. உங்களுக்கு உங்க அக்கா தங்கச்சிகளுக்கெல்லாம் கொழுப்பு இருக்காது, எங்களுக்கு மட்டும் இருந்தது கொழுப்பு. அது கடலுக்கே போகாது போலயே.
புயல்.
ஏன்டா இவங்க சோறு திங்காங்க?
உரிக்க உரிக்க ஒண்ணு மாமா. சாதத்துல ஒரு வெங்காயம். ஐயோ, அல்லையாவா இங்கே தள்ளுறாங்கன்னா.
அட விரவை, இது இறந்து அமர்ந்துரும். விரவை சக்கு சக்குன்னு எரியரோட விரவை.
சரியா, ஆட்டுக்கறி குழம்பு வைக்க போறோம். சட்டி சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
என்னைய குப்பை அள்ளி போட்ட மாதிரி போடுற?
ஆ, குப்பை சொல்லுவியல்ல. அம்மா, நம்ம கறி அவிக்காமே குழம்பு வைக்க போறோம் தெரியுமா இல்லையா?
அதான் சமையல்ல முற்றிலும் அது என்ன சொல்லுவாங்க?
சமையல முற்றும் தெரிந்த முனிவரா நீ?
ம், ஆமாம்.
மீனா.
நீங்கள்.
மரியாதை ஒரு ஊறுகாய் சேர்த்துட்டு வாடா பேசு.
கரண்டி யார் மாதிரி போயிருக்கா?
என்ன ஒன்று தெரியா?
தண்ணி
அதனால நெத்தில.
கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா, தக்காளி.
யாரு கொண்டு வர்ற?
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நிறையா. இருக்கா நீட்டா?
பசிக்குது ரொம்ப வேகமா.
ஆ, போட்டு பசிக்கா. கறி குழம்பு பொடி.
எலும்புல குத்துனா.
ஆட்டுக்கறி குழம்பு கேட்டு மீன் குழம்பு பொடி மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம். கறியை போடுங்க அம்மா.
போட்டுற வைக்கிற.
ஆட்டுக்கறி.
ஆட்டுக்கறி குழம்பு.
அது கோழி குஞ்சு.
அவள்கிட்ட இருந்து வாங்கி கிண்டி விடுங்க அவளுக்கு அது.
கிண்டுறதுக்கெல்லாம் நான் வந்துக்கிட்டு காலேஜ் எக்ஸ்போர்ட்டு. சும்மாவா கேட்ரிங்ல வந்துக்கிட்டு படிச்சு பில்டப் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். கேட்ரிங் படிச்சிருக்கேன், அது படிச்சிருக்கேன்னு சொல்லி சீன்லாம் போட மாட்டேன்.
ஏ குழம்பு பொடி மேல இருக்கு பாரு. நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி கிண்டுங்க தலைவரே.
மறந்துட்டேன் அப்படியே. எதிராதா உங்க வீட்டுல என்ன சாப்பிட்றா இன்னைக்கு? கறி தானே?
இல்லை,
டேய்
ஏய் நாட்டு சேவல் கறி.
நேற்று தான் கறி.
சும்மா கம்ப்யூட்டர் கதையெல்லாம் விடாத.
இவன் நம்ம கேட்டுவாடு புழுவாமாவே
அவங்க அக்கா தங்கச்சியும் தங்கச்சி மாப்பிள்ளையும் வந்திருக்காப்புல.
வந்துட்டாங்களா?
ஆமா,
ஆமா, அப்போ வர்றன்றைக்குலாம் கறி தான் அடிப்பிய.
அதான் நேற்று வந்தாங்க. நேற்று கறி,
உப்பு
ம்
இன்னைக்கு மீன் இருக்கு.
சரி.
மீன், நாளைக்கு ஒரு கோழி,
மீன் ஸ்பெஷல்.
ஆ
எல்லாமே வந்து ஒரு வாரம் பிளான் இருக்கு.
அதுக்கப்புறம் கொட்டல் கிட்டலு தலைக்கறி.
அது
சரி அங்க பாருங்க எப்படி வந்திருக்கு. நல்லா மசாலா எல்லாம் வெந்து கறி வந்து ஒரு அரைவாசி வந்திருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துட்டா இப்போ வந்து உருளைக்கிழங்கு இதை பொடி.
தட்டை யாரு இங்க வச்சா?
அது எத்தனை தட்டு கண்ணுக்கு தெரியாதா உங்களுக்கு?
ஓ, தட்டுல சுட்டுச்சா?
நானும் தெரிச்சிருந்தேன்.
கரகம்தான். அதுல மத்தியில உயிர் வச்சு வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு.
உங்க மத்தியில நாங்க உயிர் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம்.
உங்க அம்மா வீட்டுக்கு ஒரு 10 நாள் போய் இருவண்டி நிம்மதியா இருப்பேனா?
ஐயா அதை பண்ணீங்களா ஐயா? தண்ணி ஊத்து. ஆனா குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி.
அதை பண்ணுங்களேவா மாமா. நான் எங்க அம்மா வீட்டுல ஒரு 4 நாள் போய் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மறுநாளே போன அடிச்சோம். மாமா என்ன போர் அடிக்க கூட்டு போங்க.
தண்ணி பத்துமா?
அது வந்து அது ஒரு விதமான காதல் மாமா. நீங்க இல்லாம எனக்கு தூக்கம் வராது.
ஆ ம்
நீங்க இல்லைன்னா எனக்கு அந்த சாப்பாடு செமிக்காது.
ம்
நீங்க இல்லைன்னா நான் நானாவே இருக்க மாட்டேன், அமைதியா இருப்பேன்.
ம் ம்
ஓயலாது.
டீ இறக்குனா சால்னா, தேங்காய் ஊத்துனா குழம்பு.
குழம்பு அப்படியே நீ வீட்டை விட்டு கிளம்பு. காசை கிண்டி விடு.
கையில ஒட்டி இருக்குல்ல குழம்புல கையை ஒட்டி கழுவி விடு.
அப்படி சொல்லுங்க.
ஆ
கைய கிண்டி.
அந்த ஒரு வாட்டி கழுவுங்க.
எல்லாருக்கும் பார்க்க ஆசையா இருக்குல்ல.
நல்ல மாமன் மருமகன் நல்லெண்ணெய் முடிச்சவளா இருக்கீல.
இங்க வாரு மக்களே, குழம்பு வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உல வைக்கணும்.
என்ன ஓகே.
குழம்பு வச்சு முடியும்.
சரியான ஆளு. அரிசி வாங்கி கேட்க வாங்கி தராம இருந்துட்டு
அத்தையே கூப்பிடுவேன்டா.
எல்லாரும் எடுத்து சாப்பிடுங்க.
கேட்டு.
ஏன்டா சோறு போட்டு
சூப்பர்.
மட்டன் கறி குழம்பு
நாங்க சேர்றா.
மரணம்டா.
அது யாரு வச்சது?
கறி எடுத்துக்கிறீங்க.
நானும் கண்ணாச்சி வச்சேன்.
ஐயோ, அது பானை சொல்லுது, ஆறுன்னு சொல்றாரு, ஆறுன்னு சொல்லுங்க. அப்படியா? வயிறு விட்டியா? குழம்பு
ம் ஈரல் எங்க இருக்கு? ஏ எப்படி இருக்கு சாப்பாடு?
சூப்பர்.
ஏன் இந்த சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர். சூப்பர்.
குழம்பு தவா இல்லை கொஞ்சம்
சூப்பர்.
இது குழம்பு தவா.
அருமையான இன்னைக்கு சண்டே, சரியான காத்து,
பயங்கர காற்று ஊர்ல.
கரண்டப்பட்டு.
சரியான ஒரு மட்டன் குழம்பு, சரியான ஒரு சிக்கன் கிரேவி, வேற லெவல். அருமையான ஒரு சாப்பாடு, சந்தோஷம்.
சந்தோஷம். கரண்ட் வந்தா சந்தோஷமா அவளுக்கு? கரண்ட் வந்தா சந்தோஷம் உனக்கு இல்லைன்னா?
சண்டே குழந்தைகளோட சாப்பிடும்போது வயிறு நிறையாம மனசும் சேர்ந்து நிறையதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்த நேரம் பிரச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். டாடா, பாய்.
யாரும் சொல்லுங்க.
பாய்.
பாய்.